நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit, to meet you, we are so glad.
பரிசுத்தருடைய பிரசன்னத்தோடும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அதே வண்ணமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்
Like the same manner, by the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit, with you, with your family, with your children,
பரிசுத்தருடைய பிரசன்னமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் போக்கு வரவுகளையும்
in all your going and coming, It is always surrounding.
சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் கூடவே கடந்து வருவதாக நாம் விசுவாசிப்போம்.
Wherever we are going, there God's Spirit is. He is always with us. Let us believe the truth.
அந்த விசுவாசத்தின் மூலமாக அவருடைய மகிமை நமக்குள் பார்ப்போம்.
Through that belief, we can able to see God's glory.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக அவர் நம்மை அறிந்தவராய் இருக்கிறார்.
As we look on yesterday, He knows us.
எப்போது அறிந்தவராய் இருக்கிறார்?
When He know me?
தாயின் கருவிலே உருவாகும் முன்னே சொல்லி பார்க்கிறோம்.
Before you formed in the mother's body, these words are Can able to imagine?
இந்த வார்த்தையெல்லாம் நம்ப முடியுமா? நம்பிதான் ஆக வேண்டும்.
Yes, you have to believe.
ஒரு தாயானவள் குழந்தை பிறந்த பிற்பாடுதான்
As a woman is after the birth of the child,
அந்த குழந்தையின் முழுமையை அறிய முடியும், பார்க்க முடியும்.
She can able to see the form of the child.
எவ்வளவுதான் இன்றைக்கு நூதனமான இந்த நாட்களிலே இருக்கின்ற காரியங்களை பார்க்கும்போது எவ்வளவு ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் கூட ஒரு முழுமையை நம்மால் பார்க்க முடியாது.
We cannot able to see the form of a child even in this modern time also.
ஆனால் பிறந்த பிற்பாடுதான்
But after the birth only,
அந்த குழந்தையின் அழகினுடைய உருவத்தை பார்க்க முடியும்,
a mother can see the form of the children and see the color of the children, To look at all.
நிறத்தை பார்க்க முடியும், எல்லாவற்றையும் பார்க்க முடியும். ஆனால்
But
எரேமியாவுக்கு தேவன் சொல்கிறார்,
God said to Jeremiah,
கருவிலே உருவாகும் முன்னே அறிந்தேன்.
Before you formed in the body of your mother, like the same manner, God knows us today.
அதே வண்ணமாக தான் நம்மையும் அறிந்திருக்கிறார். இதை நினைத்து தேவனை ஸ்தோத்திரிப்போம்.
Let us think about that. Praise God today.
அது நமக்கு ஆறுதலை கொடுக்கும்.
That brings a comfort to our heart.
அது நமக்கு தைரியத்தை கொடுக்கும்.
That brings a courage to us.
இந்த வேளையிலும் கூட இன்னும் ஒரு உற்சாகமான ஒரு வார்த்தையை தியானிக்கும்படியாக ஏசாயாவின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
Today also, let's meditate on God's word. Isaiah chapter 49, verse 16.
என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
I have graven thee upon the palm of my hands. Thy walls are continually before me.
யார் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்?
Who can able to say this word?
இந்த உலகத்தில் அதிகமாக நேசிக்கிற யாராலும் சொல்ல முடியாத வார்த்தைகள்.
No one in this world who loves morely cannot able to say this.
அநேக நெருங்கி பழகுகின்ற ஆணும் பெண்ணும் கூட
Many people, a boy and a woman also,
அவர்கள் தங்களுடைய பெயர்களை பச்சை குத்திக் கொள்வார்கள்.
They grave their names on their hands.
ஆனால் ஒரு நாள் அவர்களுடைய வாழ்க்கை பிரியும் பொழுது அந்த காரியமெல்லாம் அவர்கள் வாழ்க்கை விட்டு விலகி போகும்.
But one day, when they get separated, that been removed from their life.
ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன்,
But God is saying, "Behold, I have graven thee upon the palm of my hands.
உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
Thy walls are continually before me."
அதற்கு முன்னிருக்கிற வசனத்தை பார்ப்போம் என்று சொன்னால்,
We can look at the above verse also.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
Can a woman forget a sucking child, that she should not have compassion on the son of her womb? Yeah, that they may forget, yet I will not forget thee.
ஒரு தாயானவள் குழந்தை வளர வளர பார்த்து கொண்டே இருப்பார்கள்.
As a woman, a mother look at the child is growing.
குறிப்பிட்ட வயது வரும்போது அந்த பிள்ளை வளர்ந்து விட்டால்
When at particular time age arrives, that child has grown.
தூரம் போவதற்கான சூழ்நிலைகள் வரலாம்,
Many scenes may come.
பிரிந்து போவதற்கான காரியங்கள் வரலாம், மரணமும் வரலாம், தாய்க்கும் மரணம் வரலாம், மகனுக்கும் மரணம் வரலாம்.
Separation of things may come. Even death also may come. Even the mother can also pass away. Even the child can also pass away.
ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
But God is saying here, well, yes, I have compassion on the son of her womb.
எப்போதும் அவருடைய பார்வைக்கு நாம் இருந்து கொண்டே இருக்கிறோம்.
Thy walls are continually before me, continually.
உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார் அல்லவா?
He graved you on you in his palms.
நம்முடைய காரியத்தை மறைக்க முடியாது,
We cannot able to hide.
அவருடைய கரத்தை விட்டு விலக்க முடியாது.
No one can able to separate us from God's hand.
அதனால் நம்மை கர்த்தர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறபடினாலே
So God has graved us on the palm of his hands.
நாம் விசேஷமான ஜனங்கள்.
We are special people.
அதனால்தான் உன்னை அதிசயங்களை காணப்படும் என்று சொல்லுகிறார்.
So for that reason, God is saying, I will show you wonders.
அந்த வார்த்தையை மறந்து போகவே மறந்து போகாதீர்கள்.
Never forget that word.
அந்த வார்த்தை நமக்கு மிக அவசியம்.
That word is very important.
அந்த வார்த்தையினால் தான் அவரிடத்தில் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளப் போகிறோம்.
Through that promise only, we are going to receive everything from God.
நம்மை அறிந்தவர் இரண்டாவது உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறபடியினாலே,
He knows us. Second, He has graved you on the palm of His hand.
our பார்வையில் எப்போதும் இருக்கிறபடினாலே,
Always we are in the sight of God.
ஒரு மதிலானது நிலையாயிருப்பது போல
As a wall is a fixed one.
எருசலேமில் பார்க்கின்ற போது மதில்கள் எல்லாம் உயர உயரமாயிருக்கும்.
As we look at Jerusalem, the walls are, it will be so tall.
அவ்வளவு சீக்கிரமாய் அதை தகர்த்து விட முடியாது.
Not easily it can fall.
அப்பேற்பட்ட மதிலாகத்தான் இங்கே ஒப்பிட்டு பேசுகிறார்.
Like the same wall God is comparing.
அதனால் அவர் பார்வையிலே நாம் எப்போதும் இருக்கிறோம்.
So in God's sight, we are always there.
அதனால் அதிசயத்தை நம் வாழ்க்கையில் நடப்பிப்பார் என்று விசுவாசிப்போம்.
So believe God will perform His wonder today.
அதிசயத்தை பெற்றுக்கொள்ள ஒப்புக் கொடுப்போம்.
Let us surrender God for God's wonder.
அன்பின் ஆண்டவரே, எங்களை உள்ளங்கையில் வரைந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
Dear Father, as you graved on your hands for that,
எங்களுடைய வாழ்க்கையுடைய பார்வைக்கு முன்பாக மதிலாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம்.
like a wall, our life are always upon you.
எங்களோடு தொடர்ந்து இருக்கும்படியே விரும்புகிறீர்.
To be continually with us.
தாய் மறக்கலாம்,
As the mother forgets, as the father forgets, as all the relatives may forget, everyone may forget, but you never forget us, Lord.
தகப்பன் மறக்கலாம், உறவுகள் மறக்கலாம், எல்லாம் மறக்கலாம். நீர் மறக்காதவர். காரணம் உள்ளங்கையில் எங்களை வரைந்திருக்கிறீர்.
Reason, you have engraved us on your hands.
நீர் மதில்கள் எல்லாம் உனக்காக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
All the walls are upon your eyes, Lord. So we thank you for that.
லீகாலலபலபதுருபியா ஷபலபலபதுருபியாவியா.
Thank you, Lord.
தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
I thank you, Lord, for that.
உம்மை போல யாருண்டப்பா?
No one is like you, Lord.
உம்மை போல நேசிப்பதற்கு யாருண்டு?
No one is like in the world to love us.
நீரே என் நேசர், நீரே என் மேய்ப்பர், நீரே என் தேவன்.
You are my God. You are my shepherd. You are my God.
அதிசயத்தை காணப்பண்ணபடியாய் விரும்புவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
Thank you for showing your wonders in our life.
நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்.
We thank you, Lord, for that.
பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Take control of us.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
In Jesus' name we pray. God bless you.
Amen.